கோவையில் அலுவலக பர்னிச்சர் விற்பனையில் முன்னிலையில் உள்ள ஸ்டீல் கேஸ் நிறுவனம் புதிய விற்பனை கிளையை தொடங்கியுள்ளது. உலகளாவிய அலுவலக பர்னிச்சர் விற்பனையில் முன்னிலையில் உள்ள ஸ்டீல் கேஸ் நிறுவனம் இமேஜ் ஐகானுடன் இணைந்து கோவை RS புரத்தில் புதிய கிளையை துவங்கியுள்ளது. இந்த புதிய ஷோரூம் பிராண்டின் சிறந்த விற்பனை இருக்கைகள், பணியிட வசதி மற்றும் வடிவமைப்பை பொறுத்து உருவாக்கப்படுகிறது. மேலும் இது புதுமை, நல்வாழ்வு மற்றும் பணிச்சூழலியல் ஆகியவற்றை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. ஸ்டீல் கேஸின் இந்த கிளை வாடிக்கையாளர்கள், தொழில் வல்லுநர்கள், கட்டிட கலைஞர்கள் மற்றும் வடிவமைப்பாளர்களுக்கு நேரடி அனுபவத்தை வழங்குவதாக இருக்கும். பணியிட சூழ்நிலை மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துவதன் மூலம் ஸ்டீல் கேஸ் இருக்கை வாடிக்கையாளர்களின் தங்கள் அலுவலக சூழலில் வேலை செய்யும் எந்தவித இடையூறும் இல்லாமல் பணியை தொடரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்டீல் கேஸ் இந்தியா மற்றும் சார்க் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் திரு தீர்த்தங்கர் பாசு பேசுகையில், எங்கள் இணையற்ற உலகளாவிய தொழில்நுட்ப இருக்கைகளை கோவைக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். இந்த ஷோரூம் சிறப்பாக செயல்படும் இடங்களை உருவாக்குவதன் மூலம் மக்கள் தங்களின் சிறந்த பணியை செய்ய உதவுவதற்கான சூழலை உதவுகிறது தருகிறோம். இருக்கையின் அனுபவத்தை வழங்கவும் பணியின் போது எந்த ஒரு அசௌகரியத்தையும் உணராமல் பணியை மேற்கொள்ள எங்கள் ஸ்டீல் கேஸ் இருக்கைகள் பங்காற்றும் என்றார். இமேஜ் ஐகானுடன் தலைமை நிர்வாக அதிகாரி சுரேஷ் பாபு ரங்கசாமி கூறுகையில், கோயம்புத்தூர் ஷோரூமின் பிரம்மாண்ட திறப்பு எங்களுக்கு ஒரு அற்புதமான அத்தியாயத்தை குறிக்கிறது. ஸ்டீல் கேஸ் உடனான எங்கள் கூட்டாண்மை படைப்பாற்றல், நல்வாழ்வை வளர்க்கும் பணிச்சூழலை உருவாக்க நிறுவனங்களை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கிளை பிரத்யேக வழிகாட்டுதல் மற்றும் நேரடி அனுபவத்தை வழங்கும். வாடிக்கையாளர்கள் ஸ்டீல் கேஸின் நிபுணர் குழுவுடன் தொடர்பு கொள்ளவும் மற்றும் ஒவ்வொரு இருக்கை கண்டுபிடிப்புகளுக்கு பின்னால் உள்ள வடிவமைப்பு தத்துவம் மற்றும் மனிதனை மையமாக கொண்ட ஆராய்ச்சி பற்றிய நுண்ணறிவுகளை பெறவும் வழிவகுக்கும் என்றார்.
இமேஜ் ஐகானோட ஃபர்ஸ்ட் எம்ப்ளாயி. ஸோ பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது we want to bring something new to Coimbatore. கோயம்புத்தூருக்குள்ள புது புது ப்ராடக்ட், புது புது டெக்னாலஜி கொண்டாடுறது எங்களோட வேலையே. ஸோ கம்பெனியோட டேக்லைன் என்ஹான்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் என்ஹான்ஸ்ட். ஸோ இதான் எங்களோட ப்ராடக்டோட டேக்லைன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் கேஸோட work life experience centre. Actually work life work பிளேஸில் இன்னைக்கு நிறைய பீப்புள் வந்து ஒர்க் பண்ணும்போது they sit for a long time. நிறைய நேரம் உங்களுக்கு பீயிங் பாடியை வந்து உட்காரக்காக, ரொம்ப நேரம் உட்காரக்காக டிசைன் பண்ணல. நம்ம நடக்கணும், நிற்கணும், ஓடணும். ஸோ இதெல்லாம் நம்மளோட ரெகுலர் ரொட்டீனில் வேலையாக இருக்கணும். பட் இல்லை, நம்ம ஒரு வேலையில வந்து அந்த வேலையில உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த வேலையிலேயே உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ நமக்கு பாடியில் முதுகு, முதுகுத்தண்டு, அப்புறம் தோள்பட்டை இதெல்லாம் வலி ஜாஸ்தியாக இருக்கும். கழுத்து இதெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி குறைக்கலாம்? ஆனால் உட்காந்து தான் வேலை செஞ்சாகணும் போது அப்போ வருது ஸ்டீல் கேஸோட சேர்ஸ். ஸோ வேர் இந்த சேர்ஸை டிசைன் பை எர்கனாமிக்ஸ் ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது எப்படி உட்கார்ந்தாலும், எப்படி மாதிரி உட்கார்ந்தாலும் உங்களுக்கு பிளட் ஃப்ளோ ஒரு பாடியில இருந்துட்டே தான் இருக்கிற மாதிரியும், எங்கேயும் போய் அமுத்தாத மாதிரியும் ஒரு ஒரு வசதி கொடுக்கும் உங்களுக்கு சேரில். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நேரம் உட்கார்ந்தாலும் உங்களுக்கு இந்த கைவலி, கால்வலி, ஒரு அழுத்தம் எங்கேயுமே இல்லாதங்காட்டிக்கு உங்களுக்கு லாங் நேரம் உட்கார முடியும். உங்கள் வேலையெல்லாம் கண்டினியூஸாக ஃபோக்கஸ் பண்ண முடியும். இது ஒரு பெரிய ஸ்டடியாக ஆல்லாம் அந்த கார்பரேட் கம்பெனிஸ்க்கு, ஆல் the multinational கம்பெனிஸ்க்கு தெரிஞ்சு அந்த இதை மட்டுமே ஒரு தனியாக ஒரு ஸ்டடி பண்ணுறாங்க. ஒரு ஆள் எவ்வளோ நேரம் உட்கார.